வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருங்களுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நல்லா வாங்க விற்க நம்ம ஐஸ்வர்யத்துக்கு வாங்க என்றும் அன்புடன் வரவேற்கிறோம். தற்சமயம் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்ஸுடைய ஒரு ப்ராஜெக்ட் வந்து வீடு கட்டுற வேலையில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான வாஸ்து மார்க்கிங் பண்ணுறோம். Double bedroom, single bedroom, three பெட்ரூமுக்குள்ள வேலைகள்லாம் நடக்குது. இந்த மாதிரி ஒரு கஸ்டமருக்கு நம்ம ஒரு வீடு வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். டபுள் பெட்ரூம் உள்ள வீடு nine double four three one two six nine eight four Aishwaryam பில்டர்ஸில் contact பண்ணுங்கள். ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வேலைகளை செய்து வருகிறோம். நிலம் வாங்க விற்க நம்ம ஐஸ்வர்யத்துக்கு வாங்க என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.